வணக்கம், நான் கிராண்ட்மா பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கிராண்ட்மா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நடிகர் விஜய் அவர்கள் படத்தில் நடிப்பதையெல்லாம் விட்டுவிட்டு அரசியலுக்கு வராரே, மக்களுக்கு நல்லது செய்ய வரார் போல இருக்குன்னு பார்த்தா அவரும் சராசரி அரசியல்வாதி தான் நிரூபிச்சிட்டார். இரண்டாவது கட்டமாக நேற்று மாணவர்களை சந்தித்து பரிசுகளை வழங்கினார். விஜய் இப்பொழுது மாணவர்களுக்கு என்ன அறிவுரை சொல்லப் போகிறார் என்று எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவர் பேசுகிறத கேட்டு எல்லாரும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்துக்கு முன்னால் கல்வி மாநில கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. ஒன்றிய அரசு வந்த பிறகு பொது பட்டியலில் சேர்த்துட்டாங்கன்னு சொல்கிறார். என்னமோ இப்போது ஆளுங்கட்சியாக இருக்கிற பிஜேபி தான் மாநில கட்டுப்பாட்டில் இருந்த கல்வியை பொது பட்டியலில் சேர்த்த மாதிரி சொல்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் காங்கிரஸ் தான் பொது பட்டியலில் சேர்த்ததுன்னு ஏன் தைரியமாக சொல்ல மாட்டேங்கிறாரு? மத்தியில் இருக்கிற அரசை மத்திய அரசுன்னு தான் எல்லோரும் சொல்லுவாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு மாநிலத்தை ஆளும் திமுக ஒன்றிய ஒன்றிய அரசுன்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. அவங்க முன்மொழியிறதை இவர் வழிமொழிகிறார். சட்டசபையில் நீட் எதிர்ப்பு தீர்மானத்திற்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொல்கிறாரு. அப்போது இவர் மக்களுக்காக கட்சி ஆரம்பிக்கல, ஆளுங்கட்சிக்கு ஆமாம் போடுவதற்காக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இவர் முதல் கட்டமாக மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கும் போதும் மாணவர்களுக்கு அறிவுரை சொல்லும் போதும் இவர் திரைப்படத்தில் மட்டுமல்ல நிஜத்திலும் ஹீரோ தான் நினைச்சோம். ஆனால் இவர் நம்மளை முட்டாளாக்கிட்டார். மாநில கட்டுப்பாட்டில் இருந்த கல்வியை பொது பட்டியலுக்கு கொண்டு வந்தது காங்கிரஸ். அதை சொல்லாமல் ஒன்றிய அரசுன்னு சொல்கிறாரு. ஒன்றிய அரசுன்னா அரசுன்னா அது பிஜேபி தான் எல்லோருக்கும் தெரியும். பூசி மொழுகி பேசுகிறதை பார்க்கும்போது இப்போவே விஜய் பாதி அரசியல்வாதி ஆகிட்டார். இவர் நீட்டை ஏன் வேணான்னு சொல்கிறாரு? இப்போ எல்லாம் மாணவர்களே நீட்டை விரும்பி படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னால் என்ட்ரன்ஸ் எழுதுனவங்கெல்லாம், நீட்டுக்கு முன்னால் என்ட்ரன்ஸ் எழுதுனவங்கெல்லாம் எல்லோருக்கும் மெடிக்கல் சீட் கிடச்சிடுச்சா? ஆனால் அப்போது பணம் இருந்தால் யார் வேணும்னாலும் டாக்டர் ஆகலாம். ஆனால் இப்போது தகுதி உள்ளவங்க மட்டும்தான் டாக்டர் ஆக முடியும். நீட் மாணவர்களுக்கெல்லாம் நல்ல திட்டம்தான். தனியார் மெடிக்கல் காலேஜ் வச்சு இருக்கிறவங்க தான் மாணவர் பெயரை சொல்லி நீட்டை எதிர்க்கிறாங்க. விஜய் அவர்களே, மாநில கட்டுப்பாட்டில் இருந்த கல்வியை பொது பட்டியல் கொண்டு வந்தது இந்திரா காந்தி தான் ஏன் தைரியமாக சொல்ல மாட்டேங்கிறீங்க? ராகுல் காந்தி உங்கள் நண்பர் என்பதாலா? அடுத்தது நீட்டை கொண்டு வந்ததும் காங்கிரஸ் தான் உங்களுக்கு தெரியும் இல்லை? தெரிஞ்சிருந்தும் ஏன் வெளிப்படையாக பேசாமல் ஒன்றிய அரசுன்னு சொல்கிறீங்க? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலாவது உங்கள் மூலமாக நல்லாட்சி கொடுப்பீங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். திரைத்துறையில் உச்சத்தில் இருக்கும்போதே அரசியலுக்கு வரீங்களேன்னு உங்களை தனி மனிதனாக பார்த்தோம். ஆனால் நீங்கள் சராசரி மனிதன் தான் நிரூபிச்சிட்டீங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.